வணக்கம். இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கக்கூடிய பகுதின்றது நம்ம தென்னிந்தியாவில் ஒரு முறையாவது பயணம் பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் நினைக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு தாங்க நம்ம இன்றைக்கி பயணம் பண்ணியிருக்கோம். இதை விட ஒரு அதிபயங்கரமான ஒரு வனப்பகுதி அப்படின்றது நம்ம தென்னிந்தியாவிலே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா வனவிலங்குகள், புல்வெளிகள், பள்ளத்தாக்குகள், ஆறுகள், அருவிகள், அணைகள்னு எல்லாத்தையும் இந்த ஒரு பேருந்து நீங்கள் பயணம் பண்ண பார்த்துட முடியுங்க. அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பயணமாக இருக்கும் இந்த பகுதியில் நீங்கள் பயணம் பண்ணுறது. இது எங்கே இருக்குது, இது எந்த பகுதி, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்கள் நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்ம பயணம் பண்ண போகிற பகுதின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிங்க. தலைவர் பாஷா படத்தை சொல்கிற மாதிரி எனக்கு இன்னொரு பேர் இருக்குது. இந்த பேரை கேட்டோன்னா தென்னிந்தியாவே அதிரும். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய இடம்ன்றது kumily ங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க இன்றைக்கி நம்ம எங்கே பயணம் பண்ண போகிறோன்னு. kumily யிலேருந்து Pathanamthitta வரைக்கும் பயணம் பண்ண போகிறோங்க, கவிக்காடு வழியாக. இப்போ நம்ம kumily யில் இருக்கக்கூடிய டெப்போவில் இருக்கோங்க. நம்ம இப்போ டெப்போலேருந்தே kumily யோடைய பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டோங்க. நம்ம kumily யோட பேருந்து நிலையத்தில் ஏறாமல் டெப்போவில் ஏறினதுக்கான ஒரு காரணம் இருக்குது. என்னன்றதை நானே உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். இப்போ தாங்க பேருந்து நிலையத்துக்குள்ளே வருது. அதுக்குள்ளே எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். நமக்கு வந்து 206 ரூபா வந்து பயண கட்டணமாக வந்து வசூல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு 120 130 கிலோமீட்டர் வந்து பயணம் பண்ணுவாங்க. kumily பேருந்து நிலையத்தை வந்து சரியாக 5:30க்கெலாம் நம்மளோட பேருந்தை வந்து எடுத்துட்டாங்க. நம்ம இப்போ வண்டி பெரியார் அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுக்கப்புறம் தான் நம்மளுடைய சாகச பயணம் அப்படின்றது ஆரம்பிக்க போகுதுங்க. ரொம்ப நாள் காத்திருப்புக்கு அப்புறமா இன்றைக்கி இந்த பயணத்துக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடச்சிருச்சு. இங்கே கொஞ்சம் பேர் வந்துட்டு ஏறுறாங்கங்க. இதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே போயிடுவோம்.
நம்ம இப்போ வல்லக்கடவு சோதனை சாவடிக்கு வந்துட்டோங்க. இந்த காட்டு பகுதியை நம்ம கடக்கிறதுக்கு மொத்தமாக 4 சோதனை சாவடிங்க இருக்கும். இதான் முதல் சோதனை சாவடி. இது உள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னா அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சாலையும் ரொம்ப குறுகலான சாலை அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருந்தாங்க. இப்பயே பாருங்கள் எவ்வளோ குறுகலான சாலைக்குள்ளே நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோன்னு. இங்கே வந்து சில வீடுகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இங்கே நிறைய வந்து பழங்குடியினர்லாம் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. வெளி உலகமே தெரியாத சில பழங்குடியினர் மக்கள் கூட இங்கே வாழ்கிறதா வந்து சொல்கிறாங்கங்க. நம்ம இப்போதாங்க வனப்பகுதிக்குள்ளே நுழைஞ்சோம். நுழைஞ்சோடனே நம்மளுடைய விருந்தாளியை நம்ம பார்த்துட்டோம். யானை இருக்குங்க. இங்கே கொஞ்சம் தூரமாக இருக்குது. அந்த மரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க 2 யானை. கொஞ்சம் தூரம் தாங்க பயணம் பண்ணோம், அதுக்குள்ளேயே யானை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த பகுதியில் அதிகமாக வந்துட்டு யானை, அதுக்கப்புறம் உங்களுக்கு புலி, சிறுத்தை இது மாதிரியான பல வனவிலங்குகள் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரத்துலேயே யானையை பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் புலி கிளி ஏதாவது மாட்டுச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கிடைக்குதா பார்ப்போம். நம்ம பகலில் வந்துட்டு சரியாக ஒரு 6:30 இருக்கும் நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறது. சூரிய ஒளியே உள்ளே படாத அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து அடர்ந்த ஒரு வனப்பகுதியாக இருக்குது பாருங்கள். பயங்கரமாக இருக்குங்க. இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு ஒரு அலுவலகம் ஒன்று இருக்குங்க. இங்கேருந்து பேப்பர் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. பேருந்தை சரியான வேகத்தில் வந்து இயக்கிட்டு இருக்காங்கங்க. இது ரொம்ப ரொம்ப அடர்த்தியான ஒரு வனப்பகுதின்ற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட 60-70 கிலோமீட்டர் வரைக்குமே ரொம்ப ஒரு அடர்ந்த ஒரு வனப்பகுதியில் தான் நம்ம பயணம் பண்ணுவோங்க. இந்த சாலையில் நம்ம பயணம் பண்ணுறப்போ கிட்டத்தட்ட 5 அணைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் ஓட்டுநர் சொன்னாங்க. நிறைய வந்துட்டு அரசாங்கத்துடைய அலுவலகங்கள்லாம் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. எல்லாமே வந்துட்டு வனத்துறையுடைய அலுவலகங்களாக தான் இருக்குது.
இப்போதாங்க ஒரு காட்டெருமையை பார்த்தோம். அது வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே டக்குன்னு ஓடி போயிடுச்சு. சாலையில் அப்படியே நிற்கிதுங்க. இங்கே எந்த இடத்துல வேணாலும் எப்போ வேணாலும் வனவிலங்குகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்கிறாங்க. இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவோ என்னன்னு தெரியல, இந்த இடத்துல வந்து நிறுத்தியிருக்காங்க. எல்லோரும் வந்து இறங்கி ஒரு 10 நிமிஷம் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வாங்கன்னாங்க. நல்லா இருக்குங்க இந்த பகுதி, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், எங்கே திரும்பினாலும் அப்படியே புல்வெளிகளும் மலையோட அடிவாரத்து பகுதிகள்லாம் நல்லாவே அழகாக தெரியுது. நிறைய பனிமூட்டங்கள் அங்கங்கே அப்படியே தூரெல்லாம் போட்டுக்கிட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. மழை தான் இன்னும் கொஞ்சம் நல்லா பெஞ்சுன்னு வைங்களேன், செம்மையாக இருக்கும். நம்ம மழையை கணக்கு பண்ணி தான் நம்ம பயணத்தை ஆரம்பித்தோம். இன்றைக்கி என்னன்னு தெரில, மழை வந்துட்டு இன்னும் ஆரம்பிக்கலை, தூறல் மட்டும் தான் போடுது. இந்த இடம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பகுதி எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அதை விட அழகாக இருக்குங்க இந்த வாகனத்தில் நம்ம பயணம் பண்ணுறது. ஏன்னா ஓட்டுநர்னா அவ்வளோ தன்மையாக இருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே வராங்க. இங்கே தான் யானை இருக்குன்றாங்க. நிறைய பகுதிகளை காட்டி இந்த பகுதியில் என்ன சிறப்பான விஷயம் அப்படின்றதெல்லாம் சொல்லிக்கிட்டே வராங்கங்க. நம்மளுடைய முதல் அணையான gavi அணைக்கு வந்துட்டோங்க. அணைக்கு மேலேயே வந்து பேருந்து போயிட்டுருக்கு. இது மாதிரியே இன்னும் வந்துட்டு 4 அணையை வந்து கடந்து தான் நம்ம வந்து போவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் வந்து ஒரு 3 சோதனை சாவடியையும் நம்ம வந்து கடந்து போவோங்க. இந்த gavi அணையில் வந்து கொஞ்சம் பேர் வந்து இறங்குறாங்க. காலையில் வரக்கூடிய இந்த 5:30 மணிக்கு kumily லேருந்து எடுக்கக்கூடிய இந்த பேருந்து வந்து ஒரு கொஞ்சம் கூட்டமாக தாங்க இருக்குது. அதனால தான் நம்ம வந்து டெப்போவில் போய் ஏறினோம். நிறைய பேர் சொன்னாங்க அங்கே போய் ஏறுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து இடம் கிடைக்கும்னாங்க. அதனால தான் நம்ம டெப்போவில் போய் ஏறினோங்க. நம்ம kumily யில் பயணம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்தே நமக்கு வந்து ஒரு மாதிரியான வாந்தி வர மாதிரி ஒரு மாதிரியாக இருந்ததுங்க. என்ன அப்படின்னு பார்த்தா அட்டைப்பூச்சிங்க. 4 அட்டைப்பூச்சி நம்ம மேலே வந்து ரத்தத்தை குடிச்சிட்டு இருந்திருக்கு. இதுவே தெரில. ஏன்னா இந்த பேருந்துக்குள்ளே காட்டுக்கு வழியாக போகுது, நிறைய மரங்களை வந்து இடிச்சுக்கிட்டே போகுதுங்க. ரொம்ப ரொம்ப இதை பாருங்களேன், எந்த அளவுக்கு இதை பாருங்க இடிச்சுக்கிட்டு போகுதுங்களா. இதில் வந்து அட்டைப்பூச்சி வந்துடுது. நமக்கே தெரியாமல் நம்ம ரத்தத்தை வந்து குடிக்கும். அட்டைப்பூச்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமான ஒன்றுதுங்க. அது உங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனமாக வந்துட்டு இந்த பேருந்தில் பயணம் பண்ணுங்கள்.
நம்ம இப்போ ரெண்டாவது அணையான பம்பா அணைக்கு வந்துட்டோங்க. நம்ம இப்போ உணவகத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. இந்த இடத்துட்ட வந்துட்டு ஒரு இபி ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே தான் வந்து ஒரு உணவகம் ஒன்று இருக்குங்க. காலையில் நம்ம பேருந்தில் ஏறினோடனே உங்களுக்கு காலையில் சாப்பாடு வேணுமா என்னன்னு கேட்டுக்கிறாங்க. நான் சொல்லிட்டேன் வேணும்னு சொல்லி. இங்கே வந்து டீ இதுவும் கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது ஒன்று போடுறாங்க. பெரும்பாலும் பூரி மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. போய் சாப்பிட்டு வந்து பேசுகிறேன். பரவாயில்லைங்க, 2 பூரி வந்துட்டு 50 ரூபா. ஓரளவு நல்லாவே இருந்ததுங்க. இங்கே வந்து ஒரு காட்டுப்பன்னி வந்துட்டு இருக்குங்க. அது உணவகத்துக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. நம்ம இப்போ ரெண்டாவது சோதனை சாவடிக்கு வந்துட்டோம். இன்னும் வந்து 70 கிலோமீட்டர் இருக்குங்க Pathanamthitta போகிறதுக்கு. காலையில் 5:30 மணிக்கு நீங்கள் kumily யிலேருந்து பேருந்தில் ஏறினீங்க அப்படின்னா 11:30 மணிக்கு தாங்க Pathanamthitta போகும். இடையில உங்களுக்கு வேறு எந்த விதமான கடைகளோ எந்த ஒரு இடமும் இருக்காதுங்க. அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே கிடைக்காது. நடுவில் ஒரே ஒரு இடத்துல உணவகத்துக்கு நிறுத்துகிறாங்க. அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். கரெக்டாக வந்து 7:45க்கெலாம் வந்து நிறுத்துகிறாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் பயணத்தை வந்து திட்டமிட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய சொந்த வாகனத்துலேயே இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பார்க்க முடியுங்க. ஒரு நாளைக்கு வந்து 30 வாகனத்துக்கு வந்துட்டு அனுமதின்றது தராங்க. 2 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பதிவு பண்ணிடுங்க. அந்த நேரத்தில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்பு ரொம்ப கடினம் தான். ஏன்னா முன்னாடியே வந்து புக் பண்ணிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயணத்தை வந்து திட்டமிட்டுக்கோங்க.
இங்கே நம்ம பயணம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. சில இடங்கள் வந்து ரொம்ப அடர்த்தியான மரங்கள் நிறைந்த ஒரு அடர்ந்த வனப்பகுதியாக இருக்குது. சில இடங்கள் வந்து அழகான ஒரு புல்வெளிகளாக இருக்குது. சில இடங்கள் பள்ளத்தாக்காக இருக்குது. பல அனுபவங்களை வந்துட்டு உங்களுக்கு இந்த பகுதி வந்து கொடுக்குது. சாலை மட்டும் கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஏன்னா இது வனப்பகுதி அப்படின்றதுனால சாலை ரொம்ப கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் இடம் வந்து அப்படி தாங்க இருக்குது. சரியான இடமா இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு தடவையாவது நம்ம வந்து பயணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பகுதினா அதில் இந்த பகுதியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த இடத்த நீங்கள் நிறைய இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து அணத்தோடு ஃப்ராங்க்லின் டேம்ங்க. நம்ம இப்போ 3வது அணைக்கு வந்துட்டோம். பெரிய அணையாக இருக்குங்க இது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பேருந்து இந்த அணைக்கு மேலே போகிறத பார்க்குறப்பவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் இந்த பகுதிக்கு ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதத்துக்கு இடைப்பட்ட இந்த பருவமழை காலத்தில் வந்தீங்க அப்படின்னா அப்படி தான் இருக்குங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த அணைங்கள்லாம் வந்து முழு கொள்ளளவில் இருக்கும். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம இப்போ பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறது ஆகஸ்ட் மாதம் அப்படின்றதுனால பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த பகுதிங்க. நீங்கள் இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா காலையில் கிளம்பக்கூடிய 5:30 மணிக்கு இந்த kumily யிலேருந்து கிளம்பக்கூடிய இந்த பேருந்தை வந்து பயணம் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் உங்களுக்கு 12:30 மணிக்கு ஒரு பேருந்து இருக்குங்க. அப்புறம் ஒரு 1:30 மணிக்கு ஒரு பேருந்து இருக்குது. அந்த 12:30 மணி பேருந்தும் 1:30 மணி பேருந்தும் வந்துட்டு உங்களால் வந்து வனவிலங்குகளை பார்க்கறது அப்படின்றது ரொம்பவே குறைவு தாங்க. இந்த பேருந்தில் வந்தீங்கன்னா மட்டும்தான் வனவிலங்குகளை வந்து நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். நம்ம இப்போது 4வது அணையான கக்கி அணைக்கு வந்துட்டோங்க. இந்த அணையும் வந்துட்டு பேருந்து வந்து அணைக்கு மேலே தாங்க வந்து பயணம் பண்ணுது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதி தான் வந்து சபரிமலை பகுதிங்களாங்க. அதை தான் வந்து ஓட்டுநர் சொல்கிறாங்க. இங்கே இந்த gavi காட்டினுடைய மலைத்தொடருக்கு பக்கத்தில் தாங்க வந்து சபரிமலை, பம்பா இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பம்பா நதி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நதி எல்லாமே பம்பையிலேருந்து வரக்கூடிய நதி தாங்க. அதுதான் வந்து சொல்லிட்டு வராங்க அவங்க. நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்கங்க. கண்டிப்பாக வந்து இந்த பேருந்துலலாம் வந்து ஒரு தடவை வந்து பயணம் பண்ணுங்கள். நிறைய தகவல் சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்துட்டு நீங்கள் இந்த பேருந்தில் பயணம் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொந்த வாகனத்திலலாம் நீங்கள் இந்த பகுதியில் பயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு திகில் கலந்த ஒரு உணர்வு தாங்க இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப அடர்ந்த ஒரு வனப்பகுதியாக இருக்குது. இந்த இடத்துலலாம் சுத்தமாக வெளிச்சம் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்குங்க. பேருந்தில் பயணம் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு இது இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இருக்காங்களா, கொஞ்சம் ஒரு தன்னம்பிக்கையாக இருக்குது. வனவிலங்குகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகங்க இந்த பகுதியில். அதனால தான் இந்த பகுதியை வந்து தடையே பண்ணியிருக்காங்க. நம்ம பார்த்த முதல் வாகனம் இதுதான். அதுவும் பேருந்து தான். Pathanamthitta லேருந்து இப்போ kumily யை நோக்கி வந்துட்டுருக்கு. நிறைய சுற்றுலா பயணிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பகுதி வரைக்கும் வந்து பயணம் பண்ணிவிட்டு இந்த வாகனத்தில் ஏறி திரும்பவும் kumily க்கு போயிடுவாங்க. ஆனால் நம்ம இந்த இடத்த முழுசாக பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லி Pathanamthitta வரைக்கும் நம்ம பயணத்தை வந்துட்டு இன்றைக்கி போகிறோங்க.
என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. ஒவ்வொரு இடமும் அப்படியே நம்மளை வந்து பயங்கரமாக இருக்குதுங்க. ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் வந்தோமா, இப்போ பாருங்களேன், அப்படியே மழைத்தூறலோட ஒரு மேகக்கூட்டங்களோட பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு வாகனம் பார்த்தோம் இல்லைங்களா, பேருந்து, அதே போலவே இன்னொரு பேருந்தும் வந்து வருமாங்க. சில பேர் வந்துட்டு கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு வாகனத்தில் வந்து ஏற்றி விடுறாங்க. இவங்களே ஏற்றி விட்டுறாங்கங்க. பேருந்தில் இருக்கக்கூடிய ஓட்டுநரும் நடத்துனரும் அவங்களே நிறுத்தி ஏற்றி விட்டுறாங்க சுற்றுலா பயணிகளெல்லாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த கவிக்காட்டு வழியாக Pathanamthitta வுக்கோ இல்லை Pathanamthitta வழியாக kumily க்கோ இந்த கவிக்காடு வழியாக போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா சனி, ஞாயிறு, திங்கள் இந்த 3 நாள் கண்டிப்பாக உங்களோட பயணத்திட்டத்தை வச்சுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்குமாங்க. பேருந்தில் ஏறவே முடியாதுங்களாம், அவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி விடுமுறை நாட்கள்லையும் நீங்கள் உங்களோட பயணத்திட்டத்தை வந்து மேற்கொள்ளவே கொள்ளாதீங்க. ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஒரு 200 ரூபா கொடுத்துட்டு இப்படி ஒரு அனுபவம் இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கலங்க. நிறைய சொல்லியிருந்தாங்க இந்த இடத்த பற்றி, நிறைய நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை விடையே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த பகுதி. கண்டிப்பாக இந்த பகுதியெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாதுங்க. இந்த இடத்துட்ட வந்து பேருந்து நிறுத்திட்டு இது ஏதோ ஒரு இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் மலையாளத்தில் பேசுகிறாங்க. முல்லைப்பெரியார்லேருந்து வரக்கூடிய பைப் லைனுன்னு நினைக்கிறேங்க. உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்ன இடம் அப்படின்ட்டு இந்த பைப் லைனை. நம்ம இப்போ Kerala வுடைய மின்துறையுடைய குடியிருப்பு பகுதின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துக்கிட்ட வந்திருக்கோம். இங்கே ரெண்டாவது பேருந்து வந்துடுச்சிங்க. இங்கேயும் நம்ம பேருந்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேர் வந்துட்டு ஏறி அந்த பேருந்தில் வந்து ஏறிட்டாங்க.
நம்ம கடைசி அணையான மூழையாறு அணை அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்துட்டோங்க. இந்த அணை வந்து கொஞ்சம் சின்ன அணையாக தாங்க இருக்குது. இதோட வந்து வனப்பகுதியும் வந்து முடிய போகுதுங்க. இன்னும் வந்து ஒரு 4-5 கிலோமீட்டரில் வந்து வனப்பகுதியும் முடிய போகுதுங்களாம். நம்ம இப்போ கடைசி சோதனை சாவடிக்கு வந்துட்டோங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு குடியிருப்பு பகுதிங்களுக்குள்ளே நம்ம வந்து போக போகிறோம். இதோட வந்து வனப்பகுதிங்க முழுவதும் வந்து முடிஞ்சிருச்சுங்க. 75 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் பயணம் பண்ணி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் இந்த பகுதிக்கு வாங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நம்ம இப்போது சீத்தத்தோடு அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோங்க. கரெக்டாக சொல்கிறேன்னா தெரியல. இங்கே வந்து அதிகமாக வந்து நம்மளால் ரப்பர் தோட்டங்களை வந்துட்டு பார்க்க முடியுதுங்க. இதே போல் தான் கன்னியாகுமரி மாவட்டத்துலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது போல் தான் இருக்கும். நம்ம இப்போ Pathanamthitta அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் நம்ம பயணம் பண்ணி நம்ம இப்போ Pathanamthitta வந்துட்டோம். kumily யில் சரியாக வந்து 5:30 மணிக்கு ஆரம்பித்த நம்மளோட பயணமானது இப்போ Pathanamthitta வில் 11:30 மணிக்கு முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் வந்து Pathanamthitta வுடைய பேருந்து நிலையம். ஓகேங்க, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.